அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. அதாவது கடந்த சில பதிவுகள் பார்த்தோம்னா நூலினுடைய அமைப்புகள் என்னென்ன, அந்த அமைப்புகளுக்குள் என்னென்ன கருத்துக்கள் இருக்கின்றன என்றெல்லாம் நாம் பார்த்து வருகின்றோம். பார்த்தீங்கன்னாக்கா பக்தி இலக்கியம் பார்த்தோம், சங்க இலக்கியம் பார்த்தோம், அதன் வரிசையில் பார்த்தோம்னா இலக்கண நூல்கள் என்னும் பொழுது நன்னூல் பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப இந்த பதிவில் பார்த்தோமானால் nambiyagaporul, அதனுடைய இயல்கள் வகைகள் என்னென்ன, அதற்குள் இருக்கின்ற கருத்துக்கள் சுருக்கமான வடிவில், அதாவது எத்தனை வகைகள் எத்தனை பிரிவுகள் என்று சுருக்கமான வடிவில் நாம் காண இருக்கின்றோம்ப்பா. சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவதாக நாம் காண இருப்பது நம்பியகப்பொருளில் கூறப்படுகின்ற வகைப்பாடுகள் என்னென்ன பாருங்களேன். அகப்பொருள் திணைகள் 3: கைக்கிளை, ஐந்திணை, பெருந்திணை. ஐந்திணை அப்படின்னாக்கா 5: குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். இந்த வரிசை முறை மாற்றவே மாற்றாதீர்கள், நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கப்பா. குறிஞ்சி, பாலை, முல்லை. சரிங்களா? அடுத்ததாக கைக்கிளை என்று பார்த்தோமானால் 2: அகப்பொருள் கைக்கிளை, அகப்புற கைக்கிளை. அகப்பொருள் கைக்கிளையின் பாகுபாடு எத்தனை? 4: காட்சி, ஐயம், துணிவு, குறிப்பு அறிதல். சரிங்களா? அடுத்தது பெருந்திணை என்று பார்த்தோமானால் 2: அகப்பொருள் பெருந்திணை, அகப்புற பெருந்திணை. எப்படி கைக்கிளையில் 2 அகப்பொருள் அகப்புறம் பார்த்தோமோ அதே மாதிரி பெருந்திணையிலும். சரிங்களா? அகப்பொருள் சொல்லும் முறைகள் 2: ஒன்று புனைந்துரை, மற்றொன்று உலகியல். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக முதற்பொருள் என்று பார்த்தோமானால் அவை 2: நிலமும் பொழுதும். அது பொழுது 2: பெரும் பொழுது, சிறு பொழுது. சிறு பொழுது என்று பார்த்தோமானால் அவை 5: மாலை, யாமம், வைகறை, ஏற்பாடு, நண்பகல். அடுத்து பெரும்பொழுதுகள் 6: இளவேனில், முதுவேனில், கார்காலம், குதிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம். இதில் சிறுபொழுது பார்த்தோம்னா ஒரு நாளினுடைய 6 உட்பிரிவுகள். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். அப்ப அதை 6ஆக பிரித்தோம்னா ஒரு கூறுக்கு 4 மணி நேரம். அதாவது காலை 10 மணி முதல் 2 மணி வரை, 2 மணி முதல் 6 மணி வரை, 6 மணி முதல் 10 மணி வரை, மறுபடியும் இரவு 10 மணி முதல் 2 மணி வரை, 2 முதல் 6 மணி வரை, 6 முதல் காலை 10 மணி வரை, அந்த மாதிரி 6 கூறுகள். அதுதான் இங்க. அதே போன்று பெரும்பொழுது என்று கூறினோமானால் 6 உட்கூறுகள், 12 மாதங்கள் ஒரு ஆண்டினுடைய. அப்ப 12 வகுத்தல் 6 2. அப்போ ஒரு கூறுக்கு 2 மாதங்கள் வரும். அது சித்திரை, வைகாசி அந்த மாதிரி பிரியும்.
சரிங்களா? அடுத்ததாக கைகோள், அது 2. களவு, கற்பு. களவு புணர்ச்சியினுடைய நிலை என்னன்னா 4. இயற்கை புணர்ச்சி, இளந்தலைப்பாடு, பாங்கர் கூட்டம், பாங்கியர் கூட்டம். சரிங்களா? அடுத்ததாக குறியிடம் 2. பகற்குறி, இரவு குறி. பகற்குறி இடையிடை என்னென்ன? 3. விளக்கல், சேரல், கலக்கம். இரவு குறி பார்த்தோம்னால் 9 இருக்கின்றனப்பா. அதாவது வேண்டல், மறுத்தல், உடன்படுதல், கூட்டல், கூடல், பாராட்டல், பாங்கீர் கூட்டல், உயங்கல், நீங்கள் என்று 9 இருக்கின்றன. அடுத்து இரவு குறி இடையீடு, அது 2. அல்ல குறிப்படுதல், வரும் தொழிலுக்கு அருமை. அது ஒருவேளை குரல் கொடுக்கப்பட்டது என்று அறிந்து கொண்டு வந்து விடுதல் தலைவன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது வந்து அவர்கள் குறித்த குறி கிடையாது, அது அல்ல குறிப்படுதல். வரும் தொழிலுக்கு அருமை அப்படின்னாக்க வருகின்ற வழியில் ஏற்படுகின்ற அந்த இடையூறுகளை தாண்டி வருகின்ற அந்த கடினமான செயல். சரிங்களா? அடுத்து வரைவு, அது 2. களவு வெளிப்படும் முன்பு வரைதல், களவு வெளிப்பட்ட பின்பு வரைதல். சரிங்களா? அடுத்து அறத்தோடு நிற்கும் முறை 2. முன்னிலை மொழி, முன்னிலை புறமொழி. கற்பு, அது 2. எப்படி நம்ம வந்து வரைவு என்பது அதற்கு முன்னால பின்னால அதே போன்றுதான். களவின் வழி வந்த கற்பு, களவின் வழி வார கற்பு. கற்பில் பிரிவுகள் 6. பரத்தையிற் பிரிவு, ஓதல் பிரிவு, காவல் பிரிவு, தூதில் பிரிவு, துணைவயின் பிரிவு, பொருள்வயின் பிரிவு. சரிங்களா? அடுத்து காவல் பிரிவு, அது 2. அகப்புறம் காவல்னு சொல்லுவாங்க, அறப்புறம் காவல் என்று கூறுவார்கள், நாடு காவல். அடுத்து மறையோர் திருமண முறை, அது 8. பிரம்மம், பிரசாபத்தியம், ஆரிடம், தெய்வம், கந்தர்வம், ஆசுரம், ராக்கதம், பைசாசம். இது பார்த்தோம்னா மிக முக்கியமான பதிவு நம்முடைய வலைவெளி பக்கத்தில் இருக்கின்றது. இப்ப அதாவது இந்த மறையோர் திருமண முறை 8 என்று கூறினாலும் தொல்காப்பியராகட்டும் நம்பிய பொருளாகட்டும் இந்த 8 திருமண முறைகளை 3 கூறுகளாக பிரிக்கின்றார்கள். அவை என்னென்ன வகை என்று ஒரு தனிப்பதிவு இருக்கின்றது இப்ப. சரிங்களா? அதே போன்று பிரம்மம்னா என்ன மாதிரியான திருமண முறை, பிரசாபத்தியம்னா என்ன மாதிரியான திருமண முறை என்பது பற்றிய தனி விளக்கங்களும் இருக்கின்றன. அந்த பதிவை வந்து இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். இதெல்லாம் மிக முக்கியமான பதிவு, கட்டாயமாக 2 வினாக்கள் இடம்பெறும். சரிங்களா? அடுத்து வினை, அது 2 வகை, நல்வினை, தீவினை. அடுத்து இயற்கை புணர்ச்சி, அது 2. தெய்வத்தால் எழுதுவது, தலைவியால் எழுதுவது.
அடுத்து வன்புரை 2, ஐயம் தீர்த்தல், பிரிவு அறிவுறுத்தல். பெருவழி கலங்கல் அது 2, மருளுற்று உரைத்தல், தெருளுற்று உரைத்தல். இரண்டுமே தலைவியால் நிகழ்வதுதான். சரிங்களா? அடுத்து இடம் தலைப்பாடு 3, தெய்வம் தெளிதல், கூடல், விடுத்தல். அடுத்து பாங்கிமதி உடன்பாடு அவையும் 3 தான். முன்னுற உணர்தல், புறையுற உணர்தல், இருவரும் உள்வழி அவன் வரவு உணர்தல். வரைதல் வேட்கையின் காரணம் எதற்காக திருமணம்? அது 3 காரணங்கள். ஒன்று அச்சம், மற்றொன்று உவர்த்தல், மூன்றாவது ஆற்றாமை, நான்காவதாக வரைவு கடாதல். அது 4, பொய்த்தல், மறுத்தல், கயறல், மெய்த்தல். களவு பிரிவு 2, ஒரு வழி தனத்தல், வரைவிடை வைத்து பொருள் வயிர் பிரிதல். சரிங்களா? இந்த ஒரு வழி தனத்தல் எத்தனை வகை? 7 வகை. செலவு அறிவுறுத்தல், செலவு உடன்படாமை, செலவு உடன்படுத்தல், செலவு உடன்படுதல், சென்றுழி கலங்கல், தேற்றி ஆற்றுதல், வந்துழி நொந்துரை. சரிங்களா? அடுத்து வரையின் வகைகள் என்று பார்த்தோமானால் 2 வகையான திருமண முறை. பெண்ணின் பெற்றோர் உடன்பட்டு வழங்குகின்ற மகன் கொடை. இரண்டாவது தலைமக்கள் தாமே நிகழ்த்தும் வரைவு. சரிங்களா? அடுத்ததாக வரைவின் கிளவிகள் அவை 2, வரைவு மொழிதல், அறத்தொடு நிற்றல். உடன்போக்கு 8, போக்கு அறிவுறுத்தல், போக்கு உடன்படாமை, போக்கு உடன்படுத்தல், உடன்படுதல், போக்கல், விளக்கல், புகழ்தல், தேற்றல். அதாவது தலைவன் வந்து தலைவியை புகழ்வது, அதன் பிற்பாடு தேற்றுதல், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் தேற்றுவது. அடுத்து கற்பது புணர்ந்த கவ்வை அவை 5, செவிலி புலம்பல், நற்றாய் புலம்பல், கவர்மனை மருட்சி, கண்டோர் இரக்கம், செவிலி பின் தேடி செல்லுதல். அதாவது தலைவனும் தலைவி உடன்போக்கு நிகழ்ந்த பின் நடக்கின்ற நிகழ்வுகள் இந்த கற்படு புணர்ந்த கவ்வை என்பது. சரிங்களா? இது குறித்த தனி பதிவு நம்முடைய வடமொழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்ததாக மீட்சி, தெளித்தல், மகிழ்ச்சி, வினாதல், செப்பல். தலைவி தோழிக்கு செய்கின்ற அணிகள் 2, செவ்வணி, வெள்ளணி. அகப்பாட்டு உறுப்புகள் 12, திணை, கைகோள், கூற்று, கேட்போர், இடம், காலம், பயன், முன்னம், மெய்ப்பாடு, எச்சம், பொருள்வகை, துறை. ஆக மொத்தம் 12. சரிங்களா? காலம் 3 நமக்கே தெரியும். இறப்புனா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
மெய்ப்பாடு 8. நகை, அழுகை, இளிவரல், மறுக்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. இந்த எண்வகை மெய்ப்பாடு என்பது பற்றி மட்டும்தான் நம்முடைய நம்பியாக பொருளில் கூறுகின்றார் நம்பியாண்டார் நம்பி. ஆனால் தொல்காப்பியர் இந்த 8 வகையான மெய்ப்பாடுகள் எந்தெந்த சூழலில் ஏற்படும். இப்ப நகை என்று எடுத்துக்கொண்டோம்னால் 4 வகையான சூழல்களில் அந்த உணர்வு ஏற்படும். அதை போன்ற அழுகை என்பது 4 வகையான சூழல்களில் அந்த உணர்வு ஏற்படும் என்று அவர் ஒவ்வொரு சூழலையும் விவரித்து கூறுகின்றார்ப்பா. அந்த எந்தெந்த சூழலில் என்னென்ன உணர்வுகள் ஏற்படும், மெய்ப்பாடுகள் அப்படிங்கிற பதிவு இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஏன்னா நம்முடைய தேர்வுல வந்து மெய்ப்பாடுகள் வகைகள் எத்தனை அப்படி வராது. இந்த சூழலில் ஏற்படுகின்ற உணர்வின் பெயர் என்ன அப்படின்னு தான் வரும். அல்லது இந்த உணர்வு எந்த சூழலில் ஏற்படும் என்றுதான் வினா அமையும். சரிங்களா? அடுத்ததாக எச்சம் 2 வகை. ஒன்று சொல்லெச்சம், மற்றொன்று குறிப்பு எச்சம். அகப்பாட்டினில் வரும் பொருள்கள் 2. உவமை, இறைச்சி. உவமை பொருள் 2. உள் உரை உவமம், வெளிப்படை உவமம். சரிங்களா? அடுத்து வெளிப்படை உவமம் 4. வினை, பயன், மெய், உரு. அதோட அப்படியே ஓமம் ஓமம் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? வினை ஓமம், பயன் ஓமம், மெய் ஓமம், உரு ஓமம். அடுத்து அகப்பாட்டினுள் வருகின்ற தலைவர், பாடப்படுகின்ற தலைவர், அவங்க 2 பேர். பாட்டு உடை தலைவன், மற்றொன்று கிளவி தலைவன். கிளவி என்றால் கூறுவதற்கு உரிய தலைவன். பாட்டுடை தலைவன் என்றால் அந்த நூலுக்கு உரிய தலைவன். இந்த இரண்டுக்கும் வேறுபாடு உண்டு. சரிங்களா? அடுத்து பாட்டுடை தலைவனின் பெயர்கள் 5. நிலப்பெயர், வினைப்பெயர், பண்பு பெயர், குலப்பெயர், இயற்பெயர். சரிங்களா? இப்ப இயற்பெயர், குலப்பெயர் அப்படின்னாக்க சேரன், சோழன், பாண்டியன் அந்த மாதிரி அமைகின்ற பெயர்கள். அப்படி தலைவனுடைய பெயர்கள் 5 வகையாக அமையும். அடுத்து பொருள் வகை, பொருள்கோள். அதாவது பொருள் வகை என்றும் கூறுவார், பொருள்கோள் என்றும் கூறுவார். அது 9 வகை. நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். தண்டி அலங்காரம் கூறுகின்ற பொருள்கோள் வகையும், தொல்காப்பியர் கூறுகின்ற பொருள்கோள் வகையும், நான் அதே போன்று நன்னூலில் கூறப்படுகின்ற பொருள்கோள் வகையும், இப்பொழுது பார்க்கின்ற நம்முடைய இந்த nambiyagaporul கூறுகின்ற பொருள் ஒவ்வொன்று எண்ணிக்கை மாறுபடுகின்றன. சரிங்களா? அந்த மாதிரி நம்பியாண்டார் நம்பி பார்த்தீங்கன்னாக்கும் 9 வகையான பொருள்கோள்களை கூறுகின்றார். என்னன்னா புனல் யாற்று, ஆற்று நீர் பொருள்கோள் படிப்போம். அதான் நிரல் நிறை, சுண்ண மொழி, அடிமறி மொழி, அடிமொழி, கூட்டுவில், தாப்பிசை, அலைமறி பாப்பு, கொண்டு கூட்டு, இவையெல்லாம் இவ்வாறாக இவர் கூறுகின்ற 9 வகையான பொருள்கள் கேட்பார். சரிங்களா? இல்வாழ்க்கை கூறுகள் 4. தலைவன் மகிழ்ச்சி, தலைவி மகிழ்ச்சி, தோழி மகிழ்ச்சி, செவிலி மகிழ்ச்சி. சரிங்களா? அடுத்ததாக பரத்தையிற் பிரிவு. வாயில் வேண்டல், வாயில் மறுத்தல், வாயில் நேர்வித்தல், வாயில் நேர்தல்.
சரிங்களா? அடுத்து ஊடல் கிளவிகளின் வகைகள். உணர்த்த உணரும் ஊடற்கு உரியவை, உணர்த்த உணரா ஊடற்கு உரியவை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது பதிவு இருக்கின்றது. அந்த இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அந்த நம்பியகப்பொருளுடைய கருத்துக்கள் இந்த 51 கருத்துக்களுக்குள் தான், வகைப்பாடுகளுக்குள் தான் அடங்குகின்றன. இப்ப சரிங்களா? இந்த வகை ஒவ்வொன்றத்துக்கும் பார்த்தோம்னால் விளக்கம் என்ற அடிப்படையிலும், அதே சமயத்துல வந்து சூத்திர வரிசையினுடைய அடிப்படையிலும், மாதிரி வினாத்தாள் அடிப்படையிலும் நம்முடைய வலையொலி பக்கத்தில் பதிவுகள் இருக்கின்றனப்ப. அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். ஆக இதுவரைக்கும் நம்பியகப்பொருளுடைய வகைப்பாடுகள் பற்றி நாம் பார்த்தோம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.